சீனாவின் மாஸ்டர் பிளான் புதினை வசமா சிக்க வச்சிட்டாங்களாம். ரஷ்யாவுக்கு வந்த புது சிக்கல் என்னன்னு தெரியுமா? வாங்க பார்ப்போம். உக்ரைன் போரால் ரஷ்யா ஏற்கனவே திணறிக்கிட்டு இருக்கு. பொருளாதாரத் தடைகள் ஒரு பக்கம், போர்ச் செலவுகள் இன்னொரு பக்கம்னு தலைக்கு மேல் தண்ணி போய்க் கொண்டிருக்கும் போது இப்ப சீனா வேற புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யாவின் பெரிய கார் நிறுவனமான அவ்டோவாஸ் இனி வாரத்துக்கு ஐந்து நாள் வேலைங்கிறதை நான்கு நாளா குறைக்க போறாங்களாம். அதாவது சுமார் முப்பது ஆயிரம் தொழிலாளர்கள் வாரத்துல ஒரு நாள் வேலை இழக்க போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா சீன கார்கள் தான். அமெரிக்கா, ஐரோப்பிய நிறுவனங்கள் ரஷ்யாவை விட்டு போனதும் சீன நிறுவனங்கள் அங்கே காலடி பதிச்சுட்டாங்க. ரஷ்யாவும் சீனாவும் நட்பு நாடுகள்ங்கிறதால புதினும் அனுமதிச்சாரு. ஆனா இப்ப சீன கார்களின் விலை கம்மியா இருக்கிறதால ரஷ்ய மக்கள் அதைத்தான் விரும்பி வாங்குறாங்க. ரஷ்ய கார் மார்க்கெட்ல இப்போ ஐம்பது சதவீதம் சீனா புடிச்சிருச்சு. கார் கடன்களுக்கான வட்டியும் ஏறிப்போச்சு. இதனால அவ்டோவாஸ் ரொம்பவே பாதிக்கப்பட்டு திவால் நிலைக்கு போய்கிட்டே இருக்கு. இது ரஷ்ய பொருளாதாரத்துக்கு பெரிய அடியை கொடுத்திருக்கு. நட்பு நாடான சீனாவே இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கும்னு புதின் கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டார். சீனாவின் இந்த மூவ் ரஷ்யாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உங்க கருத்து என்ன? இந்த நிலைமைக்கு யார் காரணம்? கமெண்ட்ல சொல்லுங்க.